ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது நாங்கள் உங்கள் manopraba life journey with Sai ma. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கு டே 2 ஸ்கூல். இன்னைக்கு வந்து ஸ்கூல் இருக்கு. ஆக்சுவலி நேற்றுலாம் வந்து ஜாலியாக கிளம்புனா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் போனா. இன்னைக்கு வந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ள போய் தூங்கிட்டு இருக்காங்க. டாடி எழுப்பி எழுப்பி பார்த்தாரு, எழுந்துக்கல. தண்ணி சுட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலி சுட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். டீ போட்டாச்சு, நம்ம குடிக்கலாம். அண்ட் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. ஸோ இப்போ போய் அவளை எழுப்பி குளிப்பாட்டி என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பட்டு தூங்கி ஏஞ்சிட்டா.
எனக்கே தூக்கம் வருது. அவ இவ்வளோ நாள் தூங்கிட்டு இப்போ எழுந்திருக்கேன்.
பட்டு வா, கஞ்சி குடிக்கலாம். ப்ரஷ் பண்ணணும்ல? ப்ரஷ் பண்ணல? அம்மாலாம் ப்ரஷ் பண்ணிட்டேன். பை. அம்மா ப்ரஷ் பண்ணிட்டேன், குளிச்சிட்டேன், டீ போட்டேன். நீ எப்போ குளிக்கிறது? வா. என்னது மண்டே ஆட்ட? என்னடி? சரி வா, படத்துக்கு போலாமா? படத்துக்கு போமா? வாயில பத்தியா கோட்டு வா. படத்துக்கு போலாம்னா ஸ்கூலுக்கு. என்னம்மா எட்டி உதைக்கிற? என்ன என்னது?
பாப்பா இப்போ பேக் மாட்டிக்கினு என்ன பேக் மாட்ட மாட்டியா? பேக்கில் புக்கு வச்சுட்டு பேக் மாட்டின்னு ஸ்கூலுக்கு போயிட்டு ஜாலியாக விளாடலாம், சரியா?
சரி, ஓகே ஓகே ஓகே, விட்டுரு விட்டுரு. நம்ம வந்து சரி, நம்ம படத்துக்கு போகலாம். நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு, ஐயோ தப்பான வார்த்தை விட்டேன் போல. ஸோ நான் மார்னிங் வந்து இப்போ தான் டீ குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ டீ கூட வந்து ஒரு மூணே மூணு ரஸ்க்கு மட்டும் சாப்பிடுவேன். ஸோ ரஸ்க்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக தான் டீ எடுத்துப்பேன். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் ரொம்ப கம்மியாக வந்து டீயோடைய இது இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரே வாய் தான் இருக்குன்னா அப்படியே குடிச்சிருவேன். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து அப்படியே கீழே ஊற்றிடுவேன். ஏன்னா டீ வந்து குடித்தோன்னா அது எகுத்துட்டு வந்துச்சுன்னா ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டும் வந்து ஒரு வழியாக ப்ரஷ் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லிட்டா. ஸோ ப்ரஷ் வந்து நாங்கள் இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டா போதும், அவளே வந்து ப்ரெஷ்ஷு சூப்பராக பண்ணிப்பா. அவளாக வாயெல்லாம் எல்லாமே கொப்பளிச்சுப்பா. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து அப்படியே சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலி சாப்பாடுனா அவளுக்கு மார்னிங் வந்து கஞ்சி மட்டும்தான். ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவா. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வந்து ஆஃப்டர்நூன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நான் என்னெல்லாம் பண்ணுவேனோ அது நார்மலாக தான். ஸோ அதனால் கஞ்சினா வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ ஈஸியாக அவள் எடுத்துப்பா காலையில். மற்றபடி ஏதாச்சுன்னா கொஞ்சம் அப்படியே எப்படி சொல்கிறது அட்டகாசம் பண்ணுவாள். அண்ட் ஸ்கூலுக்கு வந்து நேற்று ஹாஃப் அன் ஹவர் தான் போனா. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல. எல்லா குழந்தைங்களும் அப்படி தான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஸ்டார்டிங்கில் அப்படி பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் பட்டும் வந்து ஸ்கூலுன்னு சொன்ன உடனே அந்த டே 1 அவள் தான் கிளம்புனா, டே 2 வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ ஒரு வழியாக அவளுக்கும் சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து பேக் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூலுக்கு வந்து பேக் எப்படின்னா ஸ்கூல் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து 2 செட்டு வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் இந்த மாதிரி பாலித்தீன் கவர் அந்த மாதிரி போட்டு வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வச்சுட்டேன். அண்ட் புக்கு வந்து அவளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் அண்ட் என்விரான்மெண்டல் ஸ்டடி, அதுக்கப்புறம் தமிழ், அதுக்கப்புறம் வந்து book of rhymes book. So இது 5 தான் கொடுத்துருக்காங்க.
என்னடி எதுக்கு அழுவுற? ஸ்கூலுக்கு போகலையா? ஏன்?
டே 1 ஸ்கூல் என்னமோ நல்லா ஜாலியாக கிளம்புனா. அண்ட் அட்மிஷனுக்கும் சூப்பராக வந்தா, எல்லாமே நல்லா பண்ணா. இப்போ என்னன்னு தெரியல, ஸ்கூலுக்கு நேற்று ஒரு ஹாஃப் டே தான் போனான். அதுக்கப்புறம் எனக்கே ஒரு மாதிரி காலையில் டென்ஷன் ஆகிடுச்சு. எங்கள் அம்மாட்ட கத்திட்டு இருந்தேன், வீடியோவில் பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் பட்டுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து செவ்வாழை தான் வச்சுருக்கேன். அண்ட் இந்த ஸ்பூன் அப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாமே இப்போ புதுசாக வாங்கினது அவளுக்குன்னு. ஸோ பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன் எல்லாமே. இதோட ரேட் பார்த்திங்கன்னா அதிலே போட்டிருப்போம் 245. ரேட்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம், எனக்கு ரொம்ப அதிகம். அண்ட் கூடவே வந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க, மேபி அது தொலைஞ்சிருச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னா. அதுக்கப்புறம் பாப்பாவும் அழகாக ஸ்கூலுக்கு வந்து அவங்க பாட்டிக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டா. அண்ட் நானுமே கூட போனேன், போயிட்டு தான் வந்தேன்.
பட்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டு வந்தாச்சு. ஆக்சுவலி போகும்போது வந்து மேம்க்கு குட் மார்னிங் அப்படின்னு மேம் சொன்னாங்க. அவளும் உடனே வந்து இப்படி இப்படி கை மட்டும் வச்சு அவளுக்கு வாயே வரல, வார்த்தை வரல. உடனே ம் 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 சொன்னா. ம் ம்னா how can I understand அப்படி சொல்லிட்டு மேம் சொல்லிட்டு அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. பேக் வாங்கிட்டு செப்பல்லாம் ரிமூவ் பண்ணி நான் ஸ்டாண்ட் மேலே வச்சேன். வச்ச உடனே அம்மாவுக்கு பாய் சொல்லுன்னு சொன்ன உடனே அழ ஆரம்பிச்சிட்டா. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, வாய்ஸே மாறிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் விட்டுட்டு கொஞ்ச நேரம் நானும் வந்து வெளியிலே வெயிட் பண்ணலான்னு நினச்சேன். பட் மேம் வந்து இல்லை நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வந்து நாங்கள் எப்படி சேர்த்தோம் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். பாப்பா வந்து விஜயதசமிக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து அவளை ஜாயின் பண்ண வச்சுட்டோம். அப்போவே எங்களுக்கு வந்து பேகு, 2 செட்டு வந்து யூனிஃபார்ம் எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேகு, 2 செட் யூனிஃபார்ம், அதுக்கப்புறம் 5 புக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறதுக்கு. அண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு இன்னும் தனியாலாம் வந்து இருக்குது, நிறைய கொடுப்பாங்க போல் ஷீட்ஸ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் பார்த்திங்கன்னா ஓகே தான் ஆக்சுவலி. ரொம்ப வந்து இப்படி ஹை லெவல் ஸ்கூல் அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ட் ரொம்ப வந்து ஒரு மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து மே மாதத்துலேருந்து ஸ்கூல் பார்த்துட்ருக்கோம் பாப்பாவுக்கு. அப்போ வந்து ஆக்சுவலி நாங்கள் நிறைய ஸ்கூல் பார்த்துருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு 7-8 ஸ்கூல் பார்த்துருக்கோம். Including school, play school, pre school அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அதில் நாங்கள் ஒரு ஸ்கூல் வந்து இப்போது அப்பையிலேருந்து பார்த்து அப்பயுமே எனக்கு அதுதான் பெஸ்ட்டாக தோணுச்சு, பாப்பா இப்போ சேர்த்துருக்க ஸ்கூல். அண்ட் இப்பயுமே எனக்கு வந்து திருப்பி நாங்கள் ஒரு 3 ஸ்கூல் பார்த்தோம். ஆக்சுவலி அந்த 7-8 ஸ்கூல்லேயே திருப்பி நாங்கள் 3 ஸ்கூல் ரேட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோம். ஸோ அதில் வந்து ரேட் பார்த்தீங்கன்னா 40,000, 50,000 அண்ட் ஒரு சில ஸ்கூல்லலாம் வந்து 6,000 தான் சொல்லியிருந்தாங்க. பேமெண்ட்டே வந்து எப்படின்னா அட்மிஷன் ஃபீஸ் 6,000 அண்ட் மந்த்லி வந்து 500 கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆயாமாக்கு ஒரு 100 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. அது ஆனால் வந்து ஒரு மாதிரி அந்த ப்ளே ஸ்கூல் தான் ஒரு மாதிரி ரொம்ப கொச்ச கொச்சன்னு பசங்க நிறைய இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் போகலான்னா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் வந்து வேண்டாம், அது வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அண்ட் ரொம்ப ஹைஃபையாக வந்து ரேட் சொல்கிறாங்கல்ல, ஆக்சுவலி அங்கே ரேட் சொல்கிற அளவுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு பார்வையாளர், உள்ளே போகிறேன் பார்க்குறேன், எனக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியல. பட் அங்கே எஜுகேஷன் எப்படி இருக்குன்றதை நான் சொல்ல முடியாது. ஸோ எஜுகேஷன் வைஸ் நல்லாவும் இருக்கலாம், ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கலாம். ஆக்டிவிட்டிக்காக நிறைய வெளியிலலாம் கூட்டிகிட்டு போகிறேன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க நிறைய ஸ்கூலில். அண்ட் நிறைய ஸ்கூல் பார்த்துருந்தோம், நிறைய ஸ்கூல் சாரி ஒரே ஒரு ஸ்கூல் பார்த்துருந்தோம், பக்கத்தில் நியர்பை ஒரு ஸ்கூல் பார்த்துருந்தோம். 12th வரைக்கும் இருக்குது. பட் எனக்கு ஒரு பயம் என்னென்னா 12th வரைக்குமே அவளை நான் அங்கேயே படிக்க வைக்கிற மாதிரி ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு. என்னென்னா ஒரு எல்கேஜி யூகேஜி வரைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கணும். எனக்கு இப்போதைக்கு ஒரு 6 மந்த் மட்டும் போனால் போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஸ்கூலாக பார்த்து சேர்த்து விட்ருவோம், அதுவும் பக்கத்துலேயே தான். அண்ட் நிறைய பேருக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து பக்கத்துலேயே இருக்கணும் அண்ட் நம்ம கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ஆல்ரெடி மைண்டில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து நம்ம டிசைட் பண்ணவே முடியாது. எங்கே வேணால் எப்படி வேணால் சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். பட் நான் வந்து டிசைட் பண்ணிட்டேன், பக்கத்துலேயே நான் கூட்டிகிட்டு போகணும் ஒன்று, இல்லைனா வந்து பிரபா. அதை தாண்டி ஒரு பர்சன் போய் அவளை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா என்னுடைய அம்மா, அவ்வளோதான். இதை தாண்டி நான் யாருக்கும் ஹெல்ப்பு கூட கேட்க மாட்டேன். ஏன்னா பிரபாவுடைய ஆஃபீஸில் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அவங்க சொல்லி கூட்டிகிட்டு வரணும்னா வரலாம். பட் நான் வந்து அதை வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து அவாய்ட் பண்ணியிருக்கேன். இல்லை உனக்கு வேலை இருக்குது அப்படின்னா you have to inform me, like அவன் வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணும். மக்குமா என்னால் இன்னைக்கு கூட்டிகிட்டு வர முடியாது, ஒரு 12 o'clock சொல்லிட்டா 12 o'clock நான் நடக்க ஆரம்பிச்சேன்னா நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஆர் என்கிட்ட பைக் இருக்குது, நான் பைக்லேயே போய் கூட்டிகிட்டு வந்துடுவேன். அம்மா இருக்காங்க, என்னால் முடியலன்னா நான் அவங்க கிட்ட சொன்னேன்னா அவங்க போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த 3 பேரை தவிர வேறு யாரு கூடயும் அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு முடிவு. அண்ட் அதுதான் நல்லதும் நான் நினைக்கிறேன். யார் வந்தாலும் யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டு அப்புறம் குழந்தைங்களுக்கும் வந்து என்ன ஆகிடும்னா இவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, இவங்க கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அது. அண்ட் பாப்பாவுக்கு வந்து நிறைய திங்ஸ்லாம் நாங்கள் வாங்கியிருந்தோம் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக. நான் அதை காட்டுறேன் பாருங்கள். லைக் எல்லாமே வந்து ஸ்டீலில் தான் வாங்கியிருக்கேன்.
வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் ஜூஸ் என்னைக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்னா ஜூஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ் மாதிரி அது வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி. அண்ட் அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அண்ட் அது எல்லாமே வந்து நான் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து என் அப்பா வாங்கும்போது அந்த காலத்திலே வந்து ஸ்டீலில் வந்து பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் நான் வந்து இன்னுமே அதை பெஸ்ட்டாக வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி நேற்றெல்லாம் வந்து ரேப்பர்லாம் போட்டு கவர் பண்ணி ஒரு மாதிரி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. பட் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் வாய்ஸே எனக்கு மாறிடுச்சு. அங்கே வந்து என்னடா இது நம்ம இப்படி இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு ஒரு பெரிய பயம் என்னென்னா, நான் தனியாக ஆகிடுவேன், நான் தனியாக ஆகிடுவேன் அப்படின்னு. அதனாலே ஸ்கூல் சேர்க்காம இருந்தோம். இப்போது சேர்த்தாச்சு. ஒரு 3 ஹார்ஸ் தான். பட் அவளை விட்டுட்டு நான் என்றைக்குமே இருந்ததில்லை. எனக்கு ஆப்ரேஷன் ஆனப்போ கூட ஒரு 2 நாள் 3 நாள் எங்கள் மாமியார் வீட்டில் விட்டுருந்தேன். அம்மா வீடு மாமியார் வீடு மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவளை கூட்டிகிட்டு வாங்க, ஃபஸ்ட்டு அவளை கூட்டிகிட்டு வாங்க அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போது ரீசெண்டாக வந்து வாமிட்டிங் அதிகமாக இருக்க சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கூட ஹாஸ்பிட்டலுக்கு நான் எங்கேயுமே ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிடுவேன், ஹாஸ்பிட்டலுக்கு அவளை கூட்டிகிட்டு வரக்கூடாது, வீடியோ கால்லேயும் பார்க்க தேவையில்ல. ஏன்னா அப்புறம் அவள் அதுக்கப்புறம் அழுதானா என்ன பண்ணுறது, அவள் கூட அழுவ மாட்டா. ஏன்னா பசங்க இருக்காங்க, எங்கள் மாமியார்லாம் நல்லா பார்த்துப்பாங்க, அதுக்கப்புறம் மாமனார் எல்லாமே நல்லா பார்த்துப்பாங்க அந்த சைடில் இருக்கிறது. ஸோ அதனால் அவள் அழுவ மாட்டான்னு எனக்கு தெரியும். பட் எனக்கு நான் உடஞ்சிருவேன். அதனால கால் பண்ண மாட்டேன், கேட்டுப்பேன், எல்லாருக்கிட்டையும் கேட்டுப்பேன் கால் பண்ணி அவள் என்ன பண்ணுறா என்ன பண்ணுறா அப்படின்ட்டு. ஸோ அதனால் அப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோடனே அவளை போய் கூட்டிகிட்டு வா, அவளை போய் கூட்டிகிட்டு வா அப்படி தான் சொல்வேன். இப்போ வந்து நான் ஒரு 1 ஹவர் ஆக்சுவலி இப்போ மணி வந்து 10 ஆக போகுது, 10 10:30 ஆக போகுது. இப்போ வந்து நான் அவளை மிஸ் எப்படி சொல்கிறது, அவள் இல்லாமல் நான் இந்த வீட்டில் இருக்கேன். இந்த வீட்டில் அவள் இல்லாமல் நான் வந்து கொஞ்ச நேரம் இருக்கேன். விளையாடுவா, விளையாட போகிறேன்னா கீழே போவா மேலே போவா. அப்பயும் நான் போய் போய் வந்து வந்து பார்ப்பேன். அதுக்கே திட்டுவாங்க, எதுக்குமா இந்த டைமில் மேலே ஏறி ஏறி இறங்குற அப்படி சொல்லிட்டு. ஸோ நான் விட்டால் பேசிகிட்டே இருப்பேன், ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இதுவாக இருக்குது. ஸோ ஒரு 12:30 போல் அவளை போய் கூட்டிகிட்டு வரணும். அண்ட் அதை தாண்டி நாங்கள் நேற்று வந்து மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்றதை சும்மா அப்படியே நான் காட்டுறேன் பாருங்கள்.
அதுக்குள்ளே எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து இது நைட் வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி வச்சிருந்த ரைஸு. ஸோ அதை அழகாக சாப்பிட்டு முடிச்சுட்டு, அண்ட் இப்போதைக்கு எனக்கு இதுதான் வந்து அமிர்தமாக இருக்குது. இந்த துவையல், அதுக்கப்புறம் பழைய சாதம், இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு ஏப்பம் கூட அந்த அளவுக்கு வராது. ஏப்பம் வரலனாலே அந்த கொமட்டல் வந்து கம்மியாயிடும். ஸோ எப்பயுமே இதுதான் காலையில் மார்னிங் வந்து இப்படி தான் சாப்பிடுவேன். வீடியோ வேணும்னா நான் இன்னொரு வாட்டி போடுறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் தான் ரிலையன்ஸ் மார்ட் போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு சில பல பொருட்கள் வாங்கியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மாதமாக வந்து எதுவுமே வாங்கலை. ஆக்சுவலி நான் சமைக்காததுனால எனக்கு எதுவுமே தெரியல. அண்ட் அம்மாவுமே வந்து எப்படிரா சொல்கிறது, இது இல்லை அது இல்லைன்னு எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட காசு இருந்தால் அவங்க போயிட்டு சும்மா பக்கத்துலேயே இருக்க கடையில் போயிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து செஞ்சுருவாங்க. ஸோ இப்போ எதுவுமே இல்லாததுனால எல்லாமே வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. பட் இதில் வந்து 75% தான் இருக்குது நாங்கள் வாங்கிட்டு வந்த பொருள்.
இன்னும் வந்து பேலன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிமைனிங் இருக்குது, அதெல்லாமே கொஞ்சம் வாங்கணும். ஸோ இது எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, ரவை, அரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, எதுவுமே இல்லை, உப்பு, மிளகு, சீரகம், ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நாங்கள் இங்கேருந்து தான் வாங்கியிருந்தோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு பண்டு சீட்டு போட்டிருக்கோம். அதில் வந்து என்னென்ன வரும்னு தெரியல, ஏன்னா அது வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு. பட் அதை ஸ்டார்டிங்லேயே கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஒரு 2500 இனிஷியலாக வந்து போன வருஷம் கட்டியிருந்தோம். போன வருஷம் இதே நாளுக்கு முன்னாடி நவம்பரில் கட்டியிருந்தோம். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 12-13 பொருள் வந்து பெரிய பெரிய பொருள், இந்த மாதிரி கடலப்பருப்பு, உளுந்து, அரிசி அண்ட் துவரம்பருப்பு, இந்த மாதிரி பெரிய பெரிய பொருள் வந்து 12 பொருள். அதுக்கப்புறம் கூட பட்டாசு, ஸ்வீட்டு, இது எல்லாமே கொடுப்போம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 15 லிட்டர் எண்ணெய் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த எண்ணெய்ன்ற ஞாபகமே எனக்கு இல்லை. இப்போ எங்கள் அம்மா சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு புரியுது. அதுக்கப்புறம் எண்ணெய்லாம் வந்து ஒரு 4 லிட்டர் வாங்கிட்டோம். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அண்ட் எங்கள் அம்மா வந்து என்னை வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க, எதுக்கு இவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் சொன்னேன், ஆஃபரில் போட்டிருந்தாங்கம்மா, அதனால தான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு பொருளையும் அம்மாகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எப்படின்னா, எது வாங்கினாலும் கம்மியாக வாங்கல மாட்டீங்க, கம்மியாக வாங்க மாட்டீங்கன்னு திட்டிகிட்டே இருப்பாங்க. குவான்டிட்டி இல்லை, அந்த ப்ரைஸு. ஸோ அதனால் எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், ஐயோ திட்டுறதை நிறுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாமே காலி தான். ஸோ அதனால் எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி கொடுக்க கொடுக்க அம்மா எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இருந்தாங்க. நான் ஒருத்தரை நல்லா வேலை வாங்கிட்டே இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். சின்ன வயசில் அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ நான் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு இருக்கேன். அண்ட் பெரிய பெரிய பொருள்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் எனக்கு மிஞ்ச போக எங்கள் அம்மாவுக்கு.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா? ஜாலியா இருந்துச்சா? என்ன சாப்பிட்ட பாப்பா? என்ன சாப்பிட்ட பாக்கலாம்? ஆக்சுவலி இப்பதான் ஒரு மாதிரி விளையாடான்னு பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி வந்து ஜாலியா அம்மான்னு சொல்லிட்டு வந்தா. அப்புறம் நான் கரெக்டா சாப்பிட்டுட்டு இருந்தேன், வீடியோ எடுக்க முடியல. சாப்பிட்டான்னு பாப்போம். ஹாய், எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டியா?
வேற யாருக்குன்னா குடுத்தியா?
எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி நீயே சாப்பிட்டியா?
நீயே சாப்பிட்ட. பொய்லாம் சொல்லாத. வேற யாருக்குன்னா சாப்பிட்டு.
Very good. தண்ணி அப்படியே
தண்ணி குடிக்கல?
தண்ணி குடிக்கல, பாதி குடிச்சிருக்கா. போதும், 3 மணி நேரத்துக்கு பாதி குடிச்சிருக்கா.
எல்லாம் வெறும் இதா. ஓஹோ.
கர்ச்சீஃப் காலையில கொடுத்து அனுப்பிச்சோம், கரெக்டா கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. புக்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருப்பாங்க, ஏன்னா நாங்க கவர் போட்டு குடுங்க, என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்க பாத்துப்போம்னு சொன்னாங்க. புக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. வெறும் நான் கொடுத்த காலையில ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கு. நாளைக்கு ஸ்கூலுக்கு போவியா? ஏன் தெரியுமா அவன் ஸ்கூலுக்கு போவா? அவங்க அப்பா டெய்லி ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. வரும்போதே ஒரு கைப்பை நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தா. அதுல வந்து சாப்பிட்டா. அதுதான் இது. சாப்பிட்டுட்டு நாளைக்கும் ஸ்கூலுக்கு போவல, ஜாலியா போவல நீ. அவ்வளவுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோ உங்களை வந்து சேரும். பாய்.
ஏதாவது குறைகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, திருத்திப்போம். பாய் சொல்லு. ஏன் வாயால சொல்ல மாட்டேங்கிற? காலைல மேம் கூட அதான் கேட்டாங்க.
இல்லையே, மேமுக்கு பாய் சொல்லிட்டு தானே வந்தா. பாய் சொன்னா தானே பட்டு நீனு.
இல்ல, காலைல குட் மார்னிங்.